இலங்கை முழுவதும் உள்ள பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க சம்மேளனம் இன்று ஒருநாள் அடையாள பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளது. இந்த நிலையில் யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர்களும் பல்கலைக்கழக முன்றலில் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பல்கலைக்கழக கட்டமைப்பில் உள்ள குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க தவறியுள்ளதாக கூறி பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளதாக அந்த சங்கம் நேற்று அறிவித்தது. வேதன அதிகரிப்பு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து குறித்த பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இன்று காலை யாழ் பல்கலைக்கழக முன்றலில் விரிவுரையாளர்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பல்கலைக்கழக வளாகத்திலிருந்து பேரணியாக புறப்பட்டு பிரதான நுழைவாயிலில் கவனஈர்ப்பில் ஈடுபட்டனர். உயர்கல்வி அன்றில் உயர்ச்சி இல்லை, அரசு பல்கலைக்கழகங்களை பாதுகாக்கவும் விடுதியும் விரிவுரை மண்டபமும் ஆடம்பரம் அல்ல, அத்தியாவசியமே, நாங்கள் கேட்பது சலுகை அல்ல உரிமையே போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு விரிவுரையாளர்கள் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். பல்கலைக்கழக பேராசிரியர்களின் பற்றாக்குறை தற்போது கடுமையான நிலையில் இருப்பதாகவும் பேராதனை பல்கலைக்கழகத்திலிருந்து கடந்த ஆண்டில் மட்டும் சுமார் இருநூறு பேராசிரியர்கள் வெளியேறியுள்ளதாகவும் ஆசிரியர் சங்க சம்மேளனத்தின் செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.